எண்ணெய் எடுத்து வைங்க. இங்க கரண்ட் போகல. உள்ள தண்ணி பார்த்தீங்களா? ஐயோ மசாலாலாம் மிதக்குதுங்க. ஷாக் அடிக்கும் பைத்தியமா நீங்க. எவ்வளோ தண்ணியில் மசாலா கவரு எல்லா பொருளுமே மிதக்குது ஐஸ் வீட்டில். எவ்வளோ தண்ணி பார்த்தீங்களா? பயங்கர தண்ணி, படிக்கட்டே முழுங்குற அளவுக்கு. கரண்ட் போனால் உள்ளே போய் காட்டலாம். ம் உள்ளே போய் எடுக்க முடியலங்க. அது ஷாக் அடிக்குமான்னு பயமாக இருக்கு. நிறைய இடத்துல நம்ம பார்த்துருக்கோம்ல வீடியோவில் ஷாக் அடிக்கிற மாதிரி. அதனால் உள்ளே இறங்குறதுக்கு பயமாக இருக்குது. மிச்சப்படி ஒன்றும் இல்லை. மீன் எக்கச்சக்க மீன் ஓடுது இதில். கிணத்துக்குள்ளே மீன் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த கிணத்துல இருந்து மீன் எல்லாமே வந்துச்சு. மட்டை கிட்ட ஷாக் அடிக்கல, ஆனாலும் கொஞ்சம் பீதியாக தான் இருக்கு. வேணா உங்களுக்கு வேற மாதிரி காட்டுறேன் எவ்வளோ ஆழம் இருக்குன்ட்டு. ம் கரெக்டாக இது என் ஹைட் இருக்கு. ஓகேவா? என் ஹைட் இருக்குது. தண்ணி எவ்வளோ இருக்குன்னு காட்டுறேன். என் ஹைட்டு இவ்வளோ தண்ணி இருக்கப்பா. இந்த ஹைட் தான் கால் முழுங்குற அளவுக்கு தண்ணி தெரியுதா? இவ்வளோ தண்ணி இருக்கு. உள்ளே வந்து நமக்கு டவுனாக தானே இருக்கும். உள்ளே அப்படியே பாத்திரம் கீத்திரம் எல்லாமே கிடக்கு. எவ்வளோ ஆழம் இருக்குன்னு காட்டுறேன். பைப் அது வேலை செஞ்சுட்டு மிச்ச பைப்.
ம் மணி கரெக்டாக இப்போ எத்தனைண்ணா? நாலு இருபத்தஞ்சி. இன்னும் நாலரையே ஆகலை. ஓகே, ஐஸ் வீட்டுக்குள்ளே போக முடியல. ஆனால் இப்படி காட்டுறேன். அப்புறமே வரேன் போகலாம் தான் சொன்னார் சாம். அப்புறமா எதுக்கு சொல்லுங்க. புழு நாக்கு பூச்சி பாருங்க, இதுவே போதும். பின்னாடி ஒரு வீடு இருக்கு. எங்கப்பா அடிக்கடி ஹெலிகாப்டர் சவுண்டு கேட்குது. எங்கள் ஏரியா தண்ணி பாருங்க எப்படி இருக்கு. இங்கே மோட்ரு போட்டு தண்ணி விட்றாங்க. இங்கே அதெல்லாம் பாவம், எக்கச்சக்க தண்ணி உள்ளே வந்துச்சு. அவ்வளோ தண்ணி இருக்கு பார்த்தீங்களா? ஓ அதாங்க உள்ளே போக முடியல. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுற வர சொல்லிட்டேன்னா அதனால உங்களுக்கு அப்படியே ஸ்டாப் பண்ணுறேன் நான். வண்டியில் கிண்டியில் ஏதாவது வந்துட போகுது. நான் உள்ள இறங்குறது என்னத்த சொல்ல, அக்கடிக்காதுன்னு சொல்கிறாங்க, ஆனாலும் பயமாக தான் இருக்கு. நீங்களே வேணாம் தான் சொல்லுவீங்க, அது தெரியும். கரண்ட் பண்ணிட்டுச்சுன்னா கண்டிப்பாக இறங்கிடுவேன் நான். நாலரை மணி ஆகுது. ம் பக்கத்து வீட்லேயும் தண்ணி உள்ள. அதான் நான் நான் வந்து தப்பிக்கிறது இதுதான். மழை பெஞ்சிட்டு ஒன் ஹவர் கேப் விடுதா, அப்போ வந்து தண்ணி திரும்ப வத்தியுது நம்ம வீட்டாண்ட இந்த சைடு. இங்கே பாருங்க, இந்த வீட்லேயும் தண்ணி தான் உள்ள. தெரியுதா தெரில. வழுகுது, பயங்கரமாக வழுகுது பாசை. இப்படிதான் காட்ட முடிஞ்சிச்சு. சாமி எங்க இதை பசங்க கொடுத்துருக்குறாங்க, அப்புறமா கொடுக்கணும்.
ஆம்புலன்ஸ் போயிட்டுருக்கு. நாலரையே ஆகலை, அதுக்குள்ளே சரியான இருட்டாயிடுச்சு. இன்னும் போக போக இருட்டு அதிகமாகிடும். நைட்டு தானே, அப்போ வந்து பவர் கட் பண்ணுவாங்க. இப்போ கொஞ்சம் பவர் இருக்குது. ஓகே, சாம் தூங்கிட்டார். பூனை எங்கே போகுது? இதோடைய குட்டியெல்லாம் அவங்க வீட்டில் தான் இருக்குது. இது அந்த பூனைகளோட அப்பா தேடுதா? என்ன லுக்கு, என்ன லுக்குன்னு. இந்த பூனை தாங்க வரும் எலியை பிடிக்க. இப்பெல்லாம் இது வர்றதில்ல. இவங்க இந்த வீட்டில் அவங்களுடைய ஒய்ஃப், அவங்க குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க. ஜனனி அந்த அவங்க ஒய்ஃப் பேர். அதனால இங்கேயே செட்டில் ஆயிடுச்சு, அது வரமாட்டேங்குது. தேடுது போல அவங்க குட்டியெல்லாம் கிளம்பி போயிருக்கும் எங்கேயாவது. கால் உடஞ்சிருக்கு அதுக்கு. என்னடா அது சவுண்ட் கேட்குது? செம்மையா மேகம், பயங்கரமா மேகம் இருக்கு. வெளிச்சம் இருக்கும்போதே பஜ்ஜி போடுறான். பஜ்ஜி மாவு ஹேமாஸ் கிச்சன், ஹேமா அம்மா இருக்காங்களா, அவங்க வரும்போது எங்களுக்கு கொடுத்தாங்க கொஞ்சம் மசாலா எல்லாமே. அதில் வந்து பஜ்ஜி மிக்ஸும் அம்மா வந்து கொடுத்துருந்தாங்க. அதை தான் இப்போ பஜ்ஜி போடலாம் அப்படின்ட்டு <laughs> பேசிட்டு இருக்கேன். எண்ணெய் வந்து அம்மா கிட்ட தான் இருக்கு, நான் நல்லெண்ணெய் தான் வச்சுருக்கேன். அதனால சரி எண்ணெயை மட்டும் தாங்க அப்படின்னா அடுத்தது பஜ்ஜி போடலாம், பஜ்ஜி சாப்பிடலாம். கரண்ட் இருக்கும்போதே சாப்பிட்டா நல்லது, கரண்ட் போச்சுன்னா நம்மளால பஜ்ஜி போட முடியாது. அதனால போயிட்டு பஜ்ஜி போடணும். நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு மார்னிங்கும் ஆஃப்டர்நூன் இன்னும் சாப்பிடல, இப்போ தான் போய் சாப்பிட்ணும். குளிச்சுட்டு தான் நான் சாப்பிடுவேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதனால் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு சாப்பிட்டுட்டு வந்து உங்களை நான் வேறு வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். பஜ்ஜி செய்கிறதெல்லாம் நல்லா விளாகில் தான் போட முடியும். ஏன்னா கண்டினியூவாக நம்ம பேசுகிறோமா, அப்படியே ஒரே டேக் எடுத்தால் அப்படியே போட்டால் தான் நல்லதுன்ட்டு அப்படியே போடுறோம். செம்ம இருட்டு, என்னப்பா இது, சுனாமி வர மாதிரி ஃபீலிங் ஆகுது. எப்படி இருட்டாயிடுச்சு பாருங்களேன். மூன்றரை மணிலேருந்து நாலரை மணி வரை இவ்வளோ இருட்டாக தான் இருக்குது. பயங்கர இருட்டு. மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு, திரும்ப ஆரம்பிச்சிச்சு, மழை ஆரம்பித்து விட்டது. அதனால இப்படிதான் போயிட்டு இருக்கு. ஓகே, மழை பெய்ய போகுது. நாலரை மணி. இதோட விளாக் வந்து முடிக்கிறேன். பாய் பாய்.